நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்ம என்ன செஞ்சாலும் நம்மளை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்ப இந்த ஸ்டோரி உங்களுக்கு தான். ஒரு பெரிய சிட்டி. அந்த சிட்டில ஒரு ஃபேமஸான ஸ்வீட் கடை, பேரு சந்திரன் ஸ்வீட் ஸ்டால். ஆமாங்க, அந்த கடையோட உரிமையாளர் சந்திரன். அவரோட கடை என்னதான் ஃபேமஸா இருந்தாலும் அவரோட முகத்துல எப்பவுமே ஒரு வித பதட்டமும் ஒரு பயமும் ஒரு கவலையும் இருந்துகிட்டே இருந்துச்சு. அவரோட கவலைக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்களா? தினமும் அவர் கடைக்கு வர வாடிக்கையாளர்கள்ல யாராவது ஒருத்தவர் ஏதாவது ஒரு குறைய சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. என்னையா இந்த சமோசா இப்படி நொறுங்கி இருக்கு, என்னையா இந்த மெதுவடை சரியா இன்னும் கொஞ்சம் பொரிஞ்சிருக்கலாமே அப்படின்னு ஏதாவது ஒரு சிறிய சிறிய குறைகளை சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. அவருக்கா ரொம்ப ஒரு மாதிரி மனக்கவலையா இருக்கு. நம்ம என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் யாராவது ஒருத்தராச்சும் ஏதாவது குறை சொல்லிடுறாங்களே அப்படின்னு நினைச்சு தினமும் வருத்தப்பட்டுக்கிட்டே தான் இருக்காரு. அந்த நேரத்துல சந்திரனோட பழைய நண்பன் கேசவன் அவரை பாக்குறதுக்காக கடைக்கு வராரு. கேசவன், என்ன சந்திரா எப்போதுமே பதட்டமாவே இருக்கியே, என்ன பிரச்சனை அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு சந்திரன், நான் ரொம்ப கவனமா தான் வேலை செய்யறேன், இருந்தாலும் சிறிய சிறிய குறைகளை கண்டுபிடிச்சு மக்கள் புகார் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க, எதுவுமே ஒரு முறையா நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு கேசவன், ஓ இதுதான் உன்னோட பிரச்சனையா? சரி, நான் உனக்கு இப்பவே ஒரு சிறிய சோதனை செஞ்சு காட்டுறேன், எதையுமே குறையின்றி செய்வது எவ்வளவு கடினம்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. சந்திரன் கேக்குறாரு, நீ இப்ப என்ன பண்ண போற அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு கேசவன் ஒரு பெரிய வெள்ளைத்தாளை எடுத்துக்கிட்டு பக்கத்துல கடைக்கு பக்கத்துல இருக்க ஒரு சாலையில் நடுவுல வைக்கிறாரு. அந்த வெள்ளை பேப்பர்ல இந்த தாளில் ஏதும் தவறாக இல்லை அப்படின்னு எழுதுறாரு. எழுதிட்டு ரெண்டு பேருமே அமைதியா அந்த பேப்பருக்கு பக்கத்துலயே நின்னுட்டு இருக்காங்க. அப்போ அந்த சாலையை கடந்து போற மக்கள் அந்த பேப்பர்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்க்க வராங்க. முதல்ல பார்த்த மனிதர், ஏன் இந்த எழுத்து கொஞ்சம் சற்று வளைந்து இருக்கிறது அப்படின்னு கேக்குறாரு. இன்னொருத்தரு, இந்த வெள்ளைத்தாளில் ஒரு சிறிய கரும்புள்ளி ஒண்ணு இருக்குது அப்படின்னு காமிக்கிறாரு. மற்றொருவர், இந்த எழுத்து கொஞ்சம் பெருசா இருக்கு, சின்னதா இருந்தா நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்னு பேசிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த சந்திரனுக்கு ரொம்ப ஆச்சரியம். எந்த குறையுமே இல்லாத ஒரு தாளில் கூட மக்கள் குறை கூறுகிறார்கள். உடனே கேசவன் சொல்றாரு, சந்திரா நீ இதை பார்த்தல்ல, எந்த ஒரு விஷயத்திலும் மக்கள் வந்து ஏதாவது சிறிய குறைகளை கண்டுபிடிச்சிட்டு தான் இருப்பாங்க, அதனால நம்மளுடைய நிம்மதியை இழக்க வேண்டாம், நம் வேலை நன்றாக இருக்கிறதா என்பதை மட்டும் கவனித்தால் போதும் அப்படின்னு சொல்றாரு. உடனே சந்திரன், ஆமா நண்பா உண்மைதான், நான் குறைகளை மட்டுமே பார்த்து கொண்டு என்னோட நிம்மதியை இழந்துட்டேன். ஆனா என்னோட கடையில வரும் பெரும்பாலான மக்கள் மகிழ்ச்சியாகவே உணவை வாங்கி செல்கிறார்கள், இனி நான் நிம்மதியா இருப்பேன். அன்னையிலிருந்து சந்திரன் சிறிய குறைகளில் கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக தனது கடையை நடத்தினார். ஆமாங்க, குறைகளை மட்டுமே பிடித்து கொண்டு வாழ்ந்தால் நிம்மதியை இழந்து விடுவோம். நல்லதை பார்ப்போம், சந்தோஷமாக இருப்போம். நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.